ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So எந்த மிக்சர் டைட்டில் வாங்க போகிறா அப்படிங்கிறது இப்போ டிஸ்கஷன் வந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா கானா வினோத் உள்ள வந்துட்டார்ல, வந்த பிறகு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஃபயர் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். கமருதீன் பற்றி, பார்வதி பற்றி பேசினார். ப்ளஸ் சாண்ட்ராவும் வந்து அமித் கிட்ட ஒரு விஷயம் வந்து கேட்டாங்க, அதாவது பார்வதி கமருதீன் பற்றி. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ எப்பயும் போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை தட்டிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உள்ளே வந்த கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட்டியாக ஜம்முன்னு அவர் பாட்டு வராரு, வாட்டர் மெலனை கலாய்க்கிறாரு, யோ அண்ணாக்கு என்ன அருந்துற போதியா போயா அப்படின்றாரு. அப்புறம் எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு வெளியே போனேன், அதை சாப்பிட்டேன் கிட்டேன்னு இருக்கேன். திடீர்னு ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்ட்டு. யாருன்னு எந்த மூதேவி நான் திரும்பி பார்த்தா அரோரா மூதேவி. எதுக்கு இது அழுகுது அப்படின்னு பார்த்தா, நான் வந்து என்ன ஓட்டு வேணுமா கானா வினோத் ஓட்டு பிச்சை கேட்குறியா மூதேவி மூடிட்டுரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பயங்கரமாக நடிப்பு, சரியா க்ளீனாக தெரியுது, நல்லா கேவலமாக நடிக்கிறா அப்படின்ட்டு. நீ எப்படிலாம் யாரெல்லாம் யூஸ் பண்ணுவான்னு தெரியும். அது கலாய்ச்சி விட்டாரு, 12 லட்சத்துக்கு போயிடுச்சு அழுவுறியா அப்படின்ற மாதிரி, உனக்கு அல்வா கொடுத்தேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி கடுப்பாயிட்டு திவ்யா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யா மெனோ நல்லா மாதிரி பேசிகிட்டு இருந்தா. எனக்கு தெரியாது, இந்த வெளியிருந்தே சாப்பிட்டு இருந்தேன் அப்படின்னுமா. நீ அவர் பணம் எடுத்துட்டாருன்னு தெரிஞ்சவொடனே அவரை திருப்பி இன்னொரு உதவி யோசிக்கலான்னு சொல்லி வாட்டர் சொல்லும்போது நீ வேணாம் விடு அப்படின்ற சபரியும் மிரட்டுறான். அவன் ஏன் நீங்கள் தானே பண்ணீங்க, போதுமா அம்மா நடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கனி, என் விஜயலட்சுமியிலேருந்து எல்லாருமே நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி நெஞ்சு உடஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் இது ஜெயிச்சிட்டிங்க உங்களுக்கு. அப்போ கனாவினோத்னு சொல்கிறாரு, ஆமாங்க நீங்கள் வேறு, இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கேன். இப்போ கனாவினோத் வந்து எப்படி கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்னா, பிரவீன்ராஜ் வந்து ஒரு விஷயம் பண்ணா தெரியுமா, அவருக்கு எதிராக போய் சண்டை போட்டிருந்தாங்களா, அதுவும் அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வாட்டர்மெலனை வந்து ஓட்டு உனக்கு போடக்கூடாது சபரிக்கு போடுனோடனே மைண்டில் அப்செட் ஆகிட்டார். மேபி இது கடைசி நேரத்தில் சபரிக்கு இசரிக்கு போயிருமா அப்படின்றது மைண்டில் போயிடுச்சு. இன்னும் பிக் பாஸ் வேறு போட்டு குழப்பிட்டான் உள்ளே கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் இந்த மாதிரி ரோட்டு இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருப்பான், எடுத்துருவோம்டா சொல்லி எடுத்துட்டாப்புல. அவ்வளோதான் கானா வினோத். எவ்வளோ எமோஷனல் மேனிப்புலேஷன் பாருங்கள், புரியுது அது உங்களுக்கு? பிரவீன்ராஜோடைய அந்த ஒரு கோவமும் வாட்டர்மெலன் வந்து அடித்ததும் அப்புறம் இவங்க எல்லாம் பண்ணுறது, நான் பணப்பெட்டி எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அரோரா இந்த சைடு சாண்ட்ரா எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப காண்டா வராங்க. இது நடுவில் சாண்ட்ரா ஏன் பணப்பெட்டி எடுக்கலைன்னா, திவ்யா ஒரு பாட்டு பாடுவா தெரியுமா, ஓம் என்னமோ அந்த வயிற்று அடிச்சு நல்ல வாரம் சம்பாதிச்சது நாரவாயன் தின்றான்ட்டு, அதுதான் சாண்ட்ரா காரணம், அவன் முட்டாள்தனம். கரெக்டாக யோசிச்சு பாருங்க. அப்போ இவர் பிளான் பண்ணி எடுத்திருக்காரு அப்படிங்கிறதை தாண்டி பயத்தில் எடுத்திருக்காரு. அப்போ புலம்புறாரு, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது கனிக்கிட்ட, எனக்கு குற்ற உணர்ச்சி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் எடுத்துட்டேன், கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறார், விடுங்க விடுங்கன்னு சொல்லி கனி வந்து சூப்பராக அட்வைஸ் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அது முடிஞ்சவொடனே வாட்டர்மேன் பேசிகிட்டு இருக்கும்போது கமருதீன் என்னன்னு சொல்லி கேட்கும்போது நான் பேசினேன் வீடியோ காலில் வந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். நல்லா இருக்கான் அவன், ஜெயிச்சிட்டான் ஜெயிச்சிட்டான் விடுங்க அப்படின்ற மாதிரி. அதை பற்றி கவலைப்படாதீங்க. பார்வதியை பற்றி பேசுனீங்கன்னா கேட்கறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு சுற்றி முற்றி. நம்பர் எனக்கு கிடைக்கல, நான் பேசலை அப்படின்ட்டார் ஒரே வார்த்தையில்.
அதுக்கடுத்து இவன் சொல்கிறான் வெப்ஜே, கமருதீன் கோயம்புத்தூர் போயிருக்கான் அப்போது ஈவெண்ட்டு போல், அவன் வர்றதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும் அப்படின்ட்டாங்க. ஸோ ஃபைனலுக்கு கமருதீன் வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அப்படி வந்தாலும் இன்னும் 3 நாளில் வந்து தான் உண்டு. ஸோ அதை கூப்பிட்டாலும் கூப்பிடலாம், அது ரெண்டாவது விஷயம். பட் இனிமேல் வரமாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஓகேவா? அடுத்து பார்வதி பற்றி கான்டாக்டே இல்லை, அதுதான் உண்மை. யாருக்கிட்டையும் யாருமே பேச முடியலையா, சரியா? அதுதான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, காரணத்தை அதை ஃபீல் பண்ணிட்டேன். ஒரு சின்ன தப்பு 2 பேர் பண்ணிட்டாங்க, அதுக்காக வெளியே போயிட்டாங்க, ரெட் கார்டு. ஆமாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் ஃபீல் பண்ணார். பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இல்லாட்டி இந்த டைமில் அவங்க இருந்திருப்பாங்க எங்கள் வீட்டில், ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சேச்சியும் அமித்தும் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்வதி கமருதீன் பேசுனீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் அமித் வந்து நான் கமருதீன்கிட்ட பேசிட்டேன், பார்வதி எடுக்கலை அப்படின்னார். ஸோ ஃபோன் எடுக்கலை அவங்க. இன்னொரு செய்தி என்ன வருதுன்னா, பார்வதி பண்ணுறாங்க ஃபோனு அஃபிஷியலாக நான் கேட்ட வரைக்குமே பண்ணாலும் உங்களுக்கு எனக்கு யாருன்னு தெரியாது உங்களை சொல்லி வச்சிடுறாங்க. ஒரு 2-3 பேர் வந்து பேசுனாங்களாம். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் டஃப் ஆகிடுச்சு அமித்தோடைய க்ளோசர் சர்க்கிளில். நானும் ட்ரை பண்ணேன், பட் எடுத்தாங்க ஒரு இடத்துல, தெரியல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னார், அதுக்குள்ளேயே கட் பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ இது என்னன்னே நமக்கு புரியல. ஸோ பார்வதி சைட்லேருந்து இன்னும் வரல. இந்த பராசக்தி படம் பார்த்தது வந்தாங்களே அது மட்டும்தான். மற்றபடி அவங்க எப்படி இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரில, இன்னும் நம்மளால் வந்து கணிக்க முடியல. ஓகேங்களா? ஸோ அதுதான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு அவங்க இதை வீட்டுக்கு வர முடியல அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறது நம்மளால் வந்து க்ளோசஸ்ட்டாக உணர முடியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுதான் கானா வினோத் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். ஸோ it's okay, but அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளோதாங்க. இதில் என்ன ரெட் கார்டு கொடுத்தா என்ன, லைஃப்பில் அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.